ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ ஃபினான்ஸ் ரிலேட்டட் job நீங்கள் வந்து விசிட் பண்ணணும், ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அக்கௌண்ட்ஸாக இருக்கட்டும், Tally யாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒரு CA படித்தவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வேலைவாய்ப்பு காத்துட்ருக்குங்க. அந்த ஃபினான்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் ட்ரை பண்ணும்போது நீங்கள் வெல் சூப்பராக வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா job கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை தக்க வச்சுக்கோங்க. இப்போல்லாம் வந்து accounts வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடாக பண்ணுறவங்க எல்லாருமே ஓனாக வந்து accounts பார்த்து செக் பண்ணி எல்லாமே வீட்டிலேருந்தே பண்ணுறாங்க. பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் சில பேர் வீட்டுக்கே போய் கூட இந்த Tally லாம் மேக் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுடைய அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக. ஸோ அக்கௌண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே அழிவு இல்லை. ஃபினான்ஸ் ரிலேட்டடுக்கு என்றைக்குமே அழிவு இல்லாத ஒரு முடிவு தான் அந்த job, சரிங்களா? இதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் CA ல இன்டெலிஜென்ட், Tally யில் இன்டெலிஜென்ட், அக்கௌண்ட்ஸில் இன்டெலிஜென்ட், எல்லாமே நீங்கள் இன்டெலிஜென்ட்ங்க. தாராளமாக இந்த job வந்து ட்ரை பண்ணி அச்சீவ் பண்ணலாம். பெரிய பெரிய ஷாப்ஸு பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே கூட வந்து அவங்க ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. அதுக்குரிய அமௌண்ட்டும் வந்து கொடுத்துருவாங்க பர்சன்டேஜ் கணக்கில். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது எல்லாமே வந்து அவங்களே பார்த்துப்பாங்க. பயப்படவே தேவையில்லை. நீங்கள் சிலர் காய்ஸ் உங்கள் சுகன்யா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணி ப்ராப்பராக வச்சுக்கோங்க. accounts டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. CA, Tally இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபினான்ஸ் ரிலேட்டடாக எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. சிலர் காய்ஸ் உங்கள் சுகன்யா.